நேயர்கள் அனைவருக்கும் அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. சண்முகத்துக்கு விஷ ஊசி, மரண பயத்தை காட்டிய பரணி அண்ணா சீரியலில் என்று. நேர்கள் அனைவருக்கும் அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதை பகுதி. சண்முகத்துக்கு விஷ ஊசி, மரண பயத்தை காட்டிய பரணி அண்ணா சீரியலில் என்று. சண்முகம் தூங்கிக் கொண்டிருக்கும் போது திடீரென அவனுக்கு பரணி ஊசி போடுவது போல தோன்ற அலறி எழுந்து கொள்ள பிறகு அது கனவு என தெரிய வருகிறது. தமிழ் சின்னத்திரையில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் அண்ணா. வாரத்தின் ஏழு நாட்களும் இரவு எட்டு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் இந்த சீரியலில் நேற்றைய எபிசோடில் பரணிக்கு தாயத்து ரகசியம் தெரிய வந்ததைத் தொடர்ந்து இன்று நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். சண்முகம் நன்றாக தூங்கிய பிறகு வைகுண்டத்துடன் செல்ல அவர் முகத்தில் தண்ணீர் ஊற்றி எழுப்புகிறார். அதன் பிறகு பரணி கோலம் போட்டு இன்னும் நாற்பது நாட்களில் இங்கிருந்து ரிலீஸ் ஆகிவிடுவேன் என்று எழுதியிருக்க அதை பார்த்ததும் வைகுண்டத்துடன் சண்டை போடுகிறான். வைகுண்டம் தாயத்தால் தானே இவ்வளவு பிரச்சினை, சரி இனிமே பிரச்சினையே வரக்கூடாதுன்னு ஒரு தாயத்து வாங்கிட்டு வர்றேன் என்று சொல்ல சண்முகம் கோபப்பட வைகுண்டம் அங்கிருந்து ஓடிவிடுகிறார். அடுத்ததாக சவுந்தரபாண்டி ஊர் பெரியவர்களை சந்தித்து சண்முகம் தர்மகத்தா தேர்தலில் நிற்கப் போறது இல்லை என்று சொல்ல அங்கு வரும் வைகுண்டம் யார் அப்படி சொன்னது, சண்முகம் இது தேர்தலில் நிற்பான் என்று சொல்ல அதை அவனே வந்து சொல்லட்டும் என்று சாக் கொடுக்கிறார். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்தும் பார்க்கலாம். சண்முகத்தால் ஃபீல் பண்ணும் பரணி அடுத்த பிரச்சினை பண்ண அலாட்டான சவுந்தரபாண்டி. சண்முகம் தன்னுடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லுவான் என பரணி எதிர்பார்த்து ஏமாந்த நிலையில் இன்று என்ன நடக்கும் என்பதை பார்க்கலாம். சண்முகம் தன்னுடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லுவான் என பரணி எதிர்பார்த்த நிலையில் பரணியின் பிறந்த நாள் வருவதால் பாக்கியம் அவளுக்கு போன் செய்து நாளைக்கு உனக்கு பிறந்த நாள் மறக்காமல் சண்முகத்தையும் கூட்டிட்டு கோயிலுக்கு போயிட்டு வா என்று சொன்ன பிறகுதான் அவளுக்கு தன்னுடைய பிறந்த நாள் நினைவுக்கு வருகிறது. ரொம்ப சந்தோஷமா இருக்க போல என்று பரணி கேட்க சண்முகம் இருக்காதா பின்ன, ரத்னாவோட வாழ்க்கையில் இருந்த பிரச்சினை நல்லபடியா முடிஞ்சது, அதுவே பெரிய சந்தோஷம்தானே என சொல்கிறான். இவ்வாறாக அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.